இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டு ப இந்த டப்பாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ டப்பா, இதில் வந்து ரெண்டு டப்பா நம்ம வந்து அரிசி எடுத்துருக்குறோம். இதுக்கு வந்து நம்ம ஒரு டப்பா வெல்லம் எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், வெல்லம் வந்து நம்ம அளந்து இதில் போட்டுக்கிட்டோம். பாருங்கள், மாவு ரெடியாக இருக்குது. வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா வறுத்துட்டேன். இது வறுத்துட்டு இது மேலே இருக்கிற தோலெல்லாம் நம்ம எடுத்துக்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து கட்டை வச்சுட்டாலும் இந்த மாதிரி பருப்பு பருப்பாக வரும். நம்ம மிக்சியில் போட்டோம்னா மாவு மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதை வந்து புடச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இது வந்து சுக்கு சோம்பு அப்புறம் ஏலக்காய் ரெண்டுமே வந்து நம்ம அதில் வாசனைக்காக சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், வேர்க்கடலையும் போட்டாச்சு. இப்போ வந்து வெல்லம் வந்து பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா அதிரசத்துக்கான பதம் இது கரெக்டாக இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் விடணும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் பதம். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா உருளணும் பாகு. இதுதான் வந்து பாகு ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இதில் வந்து வெல்லத்தில் வந்து கல் இருக்கும். அதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டோம். நல்லா கலர் எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம்.